முதல் புள்ளிகள் KSC. மேலும் ஒரு வெற்றி புள்ளி KS அணியினருக்கு. முதல் வெற்றியில் வாகை அணியினருக்கு 2 புள்ளிகள்.
Bonus. இவன் பாரு எங்க நிக்கிறான்.
KS 3, Vagai 2.
2 point.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி. KSC.
Hello hello hello.
Point to Nellai.
வாகை 3.
வாகை அணியினர் 3 புள்ளிகளும் KS அணியினர் 5 புள்ளிகளும் உள்ளார்.
அடுத்ததாக களமிறங்க வேண்டிய அணி தமிழ் தாய் அணியினரும் அவினாசி கபடி குழு அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். அதற்கு அடுத்தபடியாக லக்கி அணியினரும் விமல் பிரதர்ஸ் பி அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். லக்கி ஸ்டார் அணியினரும் விமல் பிரதர்ஸ் பி அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். ஆனா விமல் பிரதர்ஸ் நீங்க எப்பவுமே லேட் பண்ணுவீங்க, முதல்லயே சொல்லியாச்சு. பிக்சரு பார்த்து தயார்படுத்திக்கங்க. கால நேரமின்மையின் காரணமாக அறிவிச்ச உடனே ஆடுகளத்திற்கு வரும். அடுத்ததாக தமிழ் தாய் அணியினரும்
மேலும் ஒரு வெற்றி புள்ளி KS அணியினருக்கு. KS அணி 6, வாகை 3.
அவினாசி அணியினரும் அதற்கு அடுத்தபடியாக லக்கி ஸ்டார் அணியினரும் விமல் பிரதர்ஸ் பி அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி KS அணி 7, வாகை 3. மேலும் ஒரு வெற்றி புள்ளி KS அணியினருக்கு 8, வாகை 3.
இந்த போட்டி முடிந்ததும் சிறுமிகளுக்கான ஸ்கிப்பிங் போட்டி நடைபெற உள்ளது. அதில் பங்கு பெற விருப்பம் உள்ளவர்கள் ஸ்கிப்பிங் எடுத்து வருமாறு அன்புடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக தமிழ் தாய் அணியினரும் அவினாசி ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினரும் தயார்படுத்திக் கொள்ளவும். அதற்கு அடுத்தபடியாக லக்கி ஸ்டார் அணியினரும் விமல் பிரதர்ஸ் பி அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
Hello hello hello. மேலும் ஒரு வெற்றி புள்ளி KSC அணியினருக்கு 9 புள்ளிகளும் வாகை அணி 3.
1 + 2 3 point.
1 + 2 3 point. KSC அணியினருக்கு 12, வாகை 3.
இன்று மாலை நடன போட்டி நடைபெற உள்ளது. நடன போட்டியில் கலந்து கொள்ள விருப்பமுள்ள சிறுவர் சிறுமியினர் தங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். பாட்டு நீங்களே கொண்டு வந்துடணும். தங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இன்று மாலை 4 மணி அளவில் பூக்கூடை சுற்று, லக்கி கார்னர், பாட்டிலில் நீர் நிரப்புதல் போன்ற குண்டு எறிதல், சட்டி உடைத்தல் போன்ற போட்டிகள் நடைபெற உள்ளதால் ஆங்காங்கே இருக்கும் பெரியோர்களும் தாய்மார்களும் விளையாட்டு திடலுக்கு வந்து விழாவினை சிறப்பித்துக் கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
1 point.
Match location வந்து கோயம்புத்தூர் சோமனூர் நகராட்சியில் வந்து செந்தில் நகர்.
வாகை அணி 4, KS அணி 12. நடுவரின் தீர்ப்பு இறுதியானது.
27, 28, 29. Point to KSC.
KSC 13, வாகை 4. மேலும் ஒரு வெற்றி புள்ளி KS அணியினருக்கு 14, வாகை 4. அருமை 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 அருமையான ஆட்டம். KS அணியினர் 17, வாகை 4.
Half time.
ஆட்ட இடைவேளையின் போது KSC அணியினர்
17, வாகை அணி 4.
இதை கழட்டிடலாமா அப்படியே? அழகா உருவி.
அடுத்தது சிறுமிகளுக்கான ஸ்கிப்பிங் நடைபெறுகிறது. அதற்கு அடுத்தபடியாக தமிழ்தாய் அணியினரும் அவினாசி கபடி குழு அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
ஏதோ பேசுறீங்களா? ஏதோ பேசுறீங்களா?
அதற்கு அடுத்தபடியாக லக்கி ஸ்டார் அணியினரும் விமல் பிரதர்ஸ் பி அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
யாருங்க?
அவர் பேசல, அவர் பேச பேசு.
இல்லை, அவங்க லைவ்ல மாமா.
கம்முனு உட்காருங்க.
ஆ மாமா மாமா வேணாம், லைவ்ல வேணாம்.
அவர் பேசு, அவர் பேசு.
டேய்
அது புரிஞ்சு கம்முனு நேரமா நேரமா ஏமா
வேண்டாம் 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 மாமா, வேண்டாம் வேண்டாம் ஆமாம், வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். நம்ம பேசிட்டு ஆ
அருமை அருமை அருமைடா அருமைடா.
Live YouTube.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி KSC அணியினருக்கு 18, வாகை அணி 4.
அண்ணா வணக்கம். இப்போ தான் வந்தீங்களா? சச்சினாலும் போயிட்டாங்க.
KS அணி 19, வாகை அணி 4.
அவங்க வாங்கிட்டாங்கடா, மாத்திக்க.
நீங்கள் இல்லையாடா?
இல்லை, நாங்கள் வேறு டீம் ஆடுறோம்.
லைவ் போகிறது பரவாயில்லையா? நல்லா இருக்கா குவாலிட்டி?
ம்.
ஒரு பரபரப்பான ஒரு ரைடு ஓட்டோம்னா 1000 பேர் வந்துடுவாங்க.
Right. Last 5 minutes.
போதும் போதும் போதும். மேலும் ஒரு ஒன்றுக்குள்ள KS அணியினருக்கு 22-4, வாகை அணி 4.
ப்ரோ கோயம்புத்தூர் மாவட்டம் செந்தில் நகர்.
2 point.
KS அணியினருக்கு 2 வெற்றி புள்ளிகள், 24, வாகை 4.
கொஞ்சம் பின்னாடி வா தம்பி.
ரைட்.
வாகை அணியினருக்கு 2 புள்ளிகள், வாகை அணி 6, KSC 24.
1 point.
KSC 25, மேலும் ஒரு 25, வாகை 6.
Last 3 minutes.
Last 3 minutes, கடைசி 3 நிமிடங்கள்.
KSC time out. Point to line.
Coimbatore மாவட்டம் செந்தில் நகர்.
1 point KSC.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி KSC 26.
1 point.
Jersey pulling.
வாகை அணி 7 மேலும் வெற்றி புள்ளிகள். வாகை அணி 7. கடைசி 2 நிமிடங்கள்.
எங்களை அழைப்பினை ஏற்று விழாவிற்கு வருகை தந்திருக்கும் திரு வெங்கடாசலமூர்த்தி அவர்களை கோக் மாப்பிள்ளை என்று செல்லமாக அழைக்கப்படும் கோக் மாப்பிள்ளை அவர்களை வருக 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 என இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம்.
KSC அணியினர் 28, வாகை அணியினர் 7.